முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பதிவாகும் பொது திருப்புகழ் மன கபாட பாட்டீர என்று துவங்குகிறது. இந்த பாடலில் வரும் ஒரு வரி அரிய சாரதா பீடம் அதனில் ஏறி ஈடேற அகில நாளும் ஆராயும் இளையோனே. மதுரையில் தமிழ் சங்கத்தில் ஏற்பட்ட கலகத்தை ருத்ரஜன்மனாக இருந்து முருகப்பெருமான் தீர்த்து வைத்த இதன் விளக்கத்தை ஏற்கனவே பார்த்துள்ளோம். சாரதா பீடம் என்பது சங்க பலகையை குறிக்கிறது. மதுரையில் சரஸ்வதியின் கூறுகளாகிய அக்ஷரங்கள் புலவர்களாக பிறந்து தமிழ் வளர்த்தார்கள். அந்த புலவர்கள் சோமசுந்தர கடவுள் கொடுத்த சங்க பலகையிலே வைத்திருந்தார்கள். அந்த பலகை உண்மை புலவர்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும். அருமை வாய்ந்த சரஸ்வதி பலகையிலே வீற்றிருந்து புலவர்களின் கலக்கம் தீர்த்து உய்ய இறையனார் அகப்பொருளின் உரைகளில் உள்ள ஆசு, சித்திரம், மதுரம், வித்தாரம் முதலிய அமைப்புகளை ஆராய்ந்தவனே என்று அந்த நிகழ்வை இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்று குரு பூஜை நடைபெறும் சிறப்புலி நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
மன கபாட பாடீர தன தராதரா ரூப மதன ராஜ ராஜீவ கோப
மனகபாட பாடீர
தன தராதரா ரூப மதன ராஜ ராஜீவ கோப வருண பாதகாலோக தருண சோபிதாகார மகளிரோடு சீராடி இதமாடி
வருண பாதகாலோக
தருண சோபிதாகார மகளிரோடு சீராடி இதமாடி குனக்குவேனை நாடாது தனக்குவேனை வீணான குறையனேனை நாயேனை வினையேனை
உனகுவேனை நாணாது தனகுவேனை வீணான
குறையனேனை நாயேனை வினையேனை கொடியனேனை ஓதாத குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே.
கொடியனேனை ஓதாத
குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே. குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே. குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே. அனகவாமனாகார முனிவராக மால் தேட அரிய தாதை தானேவ மதுரேஷன்.
அனக வாமனாகார
முனிவராக மால் தேட அரிய தாதை தானேவ மதுரேஷன். அரிய சாரதா பீட அதனிலேறி ஈடேற அகில நாளுமாராயும் இளையோனே.
அரிய சாரதா பீட
தனிலேறி ஈடே அகில நாளுமாராயும் இளையோனே. கனக பவனாகார பவள கோமளாகார கலப சாமளாகார மகிலேறும்
கனக பாவனாகார பவள கோமளாகார
கலப சாமளாகார மகிலேறும் கடவுளே கிருபாகார கமல வேதனாகார கருணை மேருவே தேவ பெருமாளே.
மயிலே கடவுளே கிருபாகார கமலவேதனாகார கருணை மேருவே தேவ பெருமாளே.
கொடிய நேனை ஓதாத குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆழ்வது ஒரு நாளே.
கொடியனேனை ஓதாத
குதலையேனை நாடா குருடனேனை நீ ஆழ்வது ஒரு நாள். மகிலேறும் கடவுளே கிருபாகார் கமல வேதனாகார் கருணை மேருவே தேவ பெருமாளே.
கடவுளே கிருபாகார கமலவேதனாகார
கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே.
மன கபாட பாடீர தன தராதரா ரூப மதன ராஜ ராஜீபச்சர கோப வருண பாதக அலோக தருண சோபிதாகார மகளிரோடு சீராடி இதமாடி குனுகுவேனை நாணாது தனகுவேனை வீணான குறையனேனை நாயேனை வினையேனை கொடியனேனை ஓதாத குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே. பொதுமகளிரோடு விளையாடி காலம் கழிப்பவனும் உன்னை விரும்பித் தேடாத குருடனுமான என்னை நீ ஆண்டருளும்படியான ஒரு நாள் உண்டா?
அனக வாமனாகார முனிவர் ஆகமால் தேட அரியதாதி தான் ஏவ மதுரேசன். அனக பாபமற்றவனே அல்லது பாவமற்ற வாமன ஆகாரம் குரல் வடிவம் கொண்ட தவமுனிவரது உருவத்தை மாவலிக்காக எடுத்த திருமால் தேட அவருக்கு அரியராய் எட்டாதவராக நின்ற தாதை உன் தந்தையாகிய தான் ஏவ மதுரேசன் மதுரேசன் தான் ஏவ மதுரை சொக்கநாதர் ஏவ அனுப்ப அவர் சொல்லின்படி அல்லது அரிய தாதே தான் ஏவ அந்த மதுரை சொக்கப்பெருமானால் அளிக்கப்பட்ட அரிய சாரதா பீடம் அதனிலேறி ஈடேற அகில நாளும் ஆராயும் இளையோனே. அருமை வாய்ந்த சாரதா பீடம் சரஸ்வதியின் இருப்பிடமான சங்கப்பலகையிலே ஏறி வீற்றிருந்தவனே, ஈடேற உலகத்தார் உய்ய அகில நாளும் நால் திசையிலே உள்ள உயிர்களையெல்லாம் ஆய்ந்து புறக்கும் இளையோனே, அல்லது சங்கப்பலகையில் ஏறி நாற்றிசையோறும் அறிய புலவர்களின் உரையை ஆராய்ந்தவனே. கனக பாவனாகார பவள கோமளாகார கலப சியாமளாகார மயிலேறும். கனக பாவனாகார பொன் போன்ற தூய உடம்பினனே மேனியனே, பவளம் போன்ற அழகிய சிவந்த மேனியனே, தோகை உடையதும் பச்சை நிறம் கொண்டதுமான உடலினை கொண்ட மயில் மீது ஏறும் கடவுளே, கிருபாகார கமல வேதனாகார கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடவுளே, கருணை உருவத்தவனே, இதயகமலத்திலே பொருந்திய ஞான ஸ்வரூபனே, கருணை பெருமலையே தேவர் பெருமாளே, என்னை நீ ஆண்டருளும்படியான ஒரு நாள் உண்டா? சாரதா பீடம் என்பது நக்கீரராதிய கடை சங்க புலவர்கள் வீற்றிருந்த சங்கப்பலகை. அதனுடைய வரலாறு, மதுரையில் சரஸ்வதி தேவியின் கூறாக உள்ள ஆகாரம் முதல் ஹாகாரம் இறுதியாகிய எழுத்து நாற்பத்தி எட்டும் பிரம்மதேவரின் கட்டளைப்படி மனிதர்களாகப் பிறந்து தமிழிலே தலைமை புலமை கொண்டன. இந்த நாற்பத்தெட்டு புலவர்களும் பாண்டியனது சபையிலிருந்த புலவர்களை வென்று பாண்டியனுடைய ஆதரவில் மதுரை திருக்கோயிலுக்கு வடமேல் திசையில் சங்க மண்டபத்தில் வீற்றிருந்தார்கள். இவர்களுடைய வேண்டுகோளின்படி மதுரை சோமசுந்தர கடவுள் இவர்களுக்கு ஒரு சங்கப் பலகையை தந்தருளினார். அது ஒரு முழச்சதுரம் உடையது. உண்மை புலவர்கள் இருப்பதற்கு மாத்திரம் ஒரு முழம் வளர்ந்து இடம் தரும். அந்த புலவர்களின் விருப்பத்தின்படி சிவபெருமானும் ஒரு புலவராய் அந்த பலகையிலே நடுநாயகமாக வீற்றிருந்தார். அவருடன் சேர்ந்து நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் சங்க புலவர்கள். புலமை தூக்கி அளப்பதாய் இருந்த காரணத்தினால் இந்த சங்கப்பலகையை சாரதா பீடம் என்ற அருமையான சொல் தொடரால் அருணகிரியார் குறிப்பிடுகிறார். இந்த சாரதா பீடத்தில் முருகமேள் சிவபெருமான் திருவுளப்படி ருத்ரஜன்மனாக அமர்ந்து சங்கப் புலவர்களுக்குள் ஏற்பட்ட கலகத்தை தீர்த்தருளினார் என்பதை சீரான கோல கால நவமணி என்கின்ற விராலிமலை திருப்புகழிலே கூறியிருக்கிறார். சிவபெருமான் சங்கப்பலகையிலே எப்படி ஒருவராக அமர்ந்தாரோ அதே போல சிதம்பரத்தில் அந்த அந்தணர்களிலே ஒருவராக சிவபெருமான் திகழ்ந்தார் என்பது சிதம்பர புராணத்திலே பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் திருத்தொண்ட தொகையில் சீர்கொண்ட புகழ்வல்லர் சிறப்புலிக்கும் அடியேன் என்று போற்றப்பெறும் சிறப்புலி நாயனார் குரு பூஜை நாள் இன்று கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் பொன்னி நன்னாட்டில் இன்மையால் சென்று இறந்தவர்களுக்கு இல்லை எனாது ஈயும் தன்மை உடையவர்கள் வாழும் ஊர் திரு ஆக்கூர். அந்த ஊரிலே அந்தணர் குலத்திலே தோன்றியவர் சிறப்புலி நாயனார். இப்பெருந்தகையார் நிதிமழை மாறி போல் ஈந்து உவக்கும் வள்ளலாய் திகழ்ந்தார். சிவனடியார்கள் மேல் பேர் அன்புடையவராக விளங்கினார். அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி இன்சொல் கூறி திரு அமுது அளிப்பார். அவர்கள் விரும்புவதை குறைவர கொடுத்து மகிழ்வார். ஆக்கூர் தாந்தோன்றீஸ்வரருக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற பெயரும் உண்டு. சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் ஆயிரம் அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வர வேண்டுமே என கலங்கி இறைவனிடம் முறையிட்டார். அப்பொழுது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரங்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்துள் ஒருவர் என்றும் வழங்கப்பெறுகிறார். இவர் திரு ஐந்தெழுத்து ஓதி சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தார். பெரிய புராணத்தில் இவரை போற்றும் பாடல்கள்: ஆளும் அங்கணருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து மூளும் மாதரவு பொங்க முன்பு நின்று இனிய கூறி நாளும் நல் அமுதமூட்டி நயந்தன எல்லாம் நல்கி நீளும் இன்பத்து உள் தங்கி நிதிமழை மாறி போன்றார். அஞ்சு எழுத்து ஓதி அங்கி வேட்டு நல் வேள்வி எல்லாம் நஞ்சு அணிகண்டர் பாதம் நன்னிடச் செய்து ஞாலத்து எஞ்சலில் அடியாருக்கு என்றும் இடையரா அன்பால் வள்ளல் தம் செயல் வாய்ப்ப ஈசர்தான் நிழல் தங்கினாரே. திருச்சிற்றம்பலம்.